இந்த உலகத்துல பல மர்மமான இடங்கள் இருந்தாலும் உலகத்துல உள்ள அனைத்து மக்களாலையும் பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு இடம் தான் ஏரியா பிப்டி ஒன். அப்படி எல்லாரும் பேசுறதுக்கான ஒரே ஒரு காரணம் என்னன்னா ஏலியன்ஸ். இந்த ஏரியா பிப்டி ஒன்ல ஏலியன்ஸ் இருக்கிறதா பல மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏலியன்ஸ் இருக்காங்களா அப்படின்னா யாருக்கும் தெரியாது. இந்த உலகத்திலேயே மிகவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமா ஏரியா பிப்டி ஒன் பார்க்கப்படுது. அந்த ஏரியா பிப்டி ஒன்னை பத்தி இந்த வீடியோல ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் உங்கள் நண்பன், இது உங்க channel. Area fifty one Nevada அப்படிங்கிற ஒரு பாலைவனத்துல தான் இருக்கு. இந்த ஏரியா பிப்டி ஒன்னா முதல்ல குரூம் லேக் பேஸ் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வேர்ல்டு வார் அப்போ ரஷ்யாவை உளவு பார்க்கறதுக்காக பல அதிநவீன விமானங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த பேஸை உருவாக்குனதா சொல்லிட்டு இருக்காங்க. ஏரியா பிப்டி ஒன்னை பத்தி வித்தியாசமா மக்கள் பேசுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஏரியா பிப்டி ஒன்ல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துல ஒரு விவசாயி ஒரு வித்தியாசமான விசித்திரமான ஒரு பொருளை பாக்குறாரு. அந்த பொருள் எப்படி இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு பலூன் மாதிரியான அமைப்பை கொண்டிருக்கு. அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இது பூமியை சேர்ந்தது இல்ல அப்படின்னு ஸ்ட்ராங்கா நம்பியிருக்காங்க. அமெரிக்க அரசு அந்த பொருளை கைப்பற்றி அதை பத்தி பல ஆராய்ச்சிகள் அப்புறமா பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அப்போ ஏரியா பிப்டி ஒன் பக்கத்துல ஒரு வித்தியாசமான ஒரு பறக்கும் விண்கலத்தை பார்த்திருக்காங்க. அந்த விண்கலத்தை சுத்தி சில சில லைட்லாம் எரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது alien விண்கலம் அப்படின்னு அந்த ஏரியா மக்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. ஆனா சிலர் இது அமெரிக்காவோட உளவு பார்க்கக்கூடிய விமானம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இத அமெரிக்க அரசு வெளிப்படையா ஒத்துக்கல. கொஞ்ச நாளைக்கு ஏரியா பிப்டி ஒன் அப்படிங்கிற ஒரு இடமே மக்களுக்கு இருக்கிறதா தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பாப்லாசர் அப்படிங்கிற ஒருத்தர் தான் ஏரியா பிப்டி ஒன் இருக்குது, அங்க நாங்கெல்லாம் ஒர்க் பண்றோம், அங்க ஏலியன்ஸை வச்சு பல ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம், பல வித்தியாசமான விமானத்தை எல்லாம் நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவரை விசாரிச்சு பார்க்கும்போது தான் அவர் சொன்னதுல பல முரண்பாடான கருத்துக்கள் இருந்ததால அவர் பொய் பேசுறாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அப்போ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு மூவியான இண்டிபெண்டன்ஸ் டே பட ஷூட்டிங்காக ஏரியா பிப்டி ஒன்ல பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஆனா அமெரிக்க ராணுவம் அந்த ஷூட்டிங்க்கு பர்மிஷன் கொடுக்கல. உள்ள ஏலியன்ஸ் அப்புறமா மர்மமான விஷயங்கள் எதுவுமே இல்லைன்னா ஏன் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு மக்கள் எல்லாருமே குழப்பமடைகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல அமெரிக்கால ஒரு ஃபேமஸ் ரேடியோ சேனலுக்கு ஒரு கால் வருது. அதுல ஒருத்தர், நான் ஏரியா பிப்டி ஒன்ல வேலை செஞ்சேன், எனக்கு உடம்பு சரியில்லாதனால அந்த ஏரியா பிப்டி ஒன்ல இருந்து நான் வெளியே வந்துட்டேன், இப்ப என் உயிருக்கே ஆபத்து, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணியிருக்காரு. ஆனா யூஎஸ் கவர்மெண்ட் இது ஒரு பொய்யான கால் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை மூடிடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல தான் ஏரியா பிப்டி ஒன்ன வானத்துல இருந்து எடுத்த ஒரு புகைப்படம் வெளியாச்சு. இது சேட்டலைட் மூலமா எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அந்த நிகழ்வுக்கு அப்புறமா இனி யாருமே வானத்தில இருந்து சேட்டலைட் மூலமா ஏரியா பிப்டி ஒன்னோட புகைப்படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு கடுமையான சட்டத்தை அமெரிக்க அரசு கொண்டு வந்துச்சு.
Area fifty ஒனுக்கு வெளியில இருந்து ஏரியா ஃபிஃப்டி ஒனுக்கு இருபது பிளைட் மட்டும்தான் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த இருபது பிளைட்டுமே ஒரே கம்பெனியை சேர்ந்ததுதான். அந்த கம்பெனி பிளைட்டை தவிர வேற எந்த பிளைட்டும் ஏரியா ஃபிஃப்டி ஒன்ல லேண்ட் ஆகிறதுக்கு பர்மிஷனே கிடையாது. இந்த ஏரியா ஃபிஃப்டி ஒன்ல கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேல வேலை பார்க்கறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ வரைக்குமே அவங்க எல்லாம் யாரு என்ன அப்படிங்கிறது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. ஏரியா ஃபிஃப்டி ஒன் ஃபுல்லாவே அண்டர் கிரவுண்ட்ல தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அண்டர் கிரவுண்ட்ல பல சுரங்கங்களையும் பல பில்டிங்ஸையும் கட்டி அங்கதான் ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்குமே ஏரியா ஃபிஃப்டி ஒன்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத எந்த ஒரு சாதாரண மக்களுமே பார்த்ததில்லை. ஒரு வாட்டி எல்லா மக்களும் ஏரியா ஃபிஃப்டி ஒன்ல என்ன இருக்கு அப்படின்னு நாங்க பார்க்க போறோம் அப்படின்னு கூட்டமா போய் ஏரியா ஃபிஃப்டி ஒன் பக்கத்துல போயிருக்காங்க. ஆனா அங்க இருக்க காவலாளிகளாலேயே அவங்க எல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க. ஏரியா ஃபிஃப்டி ஒன்குள்ள யாரும் வராம பாத்துக்கிறதுக்காகவே மிகப்பெரிய அளவிலான காவல் படையும் பல கேமராக்களும் பல ட்ரோன்ஸும் பல ரோந்து விமானங்களும் ஏரியா ஃபிஃப்டி ஒன்னை சுத்தி எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் ஏரியா ஃபிஃப்டி ஒன் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கு அப்படின்னு சொல்லி யூஎஸ் கவர்மெண்டே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்குள்ள சில ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்களே தவிர என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம், உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி முழுசா எங்கேயுமே சொல்லல. நம்ம முன்னாடி பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாம் தான் ஏரியா ஃபிஃப்டி ஒனை பத்தி பல மர்மமான விஷயங்களை மக்கள் மனதில் விதை. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களையும் கீழே வீடியோக்கு கொடுத்த ஆதரவு மாதிரியே வரப்போற எல்லா வீடியோக்களுக்கும் உங்களோட ஆதரவை நான்